ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்க போகிறோம். மீண்டும் உலக நாடுகள் எச்சரிக்கையுடன் தங்களை தயார் செய்து வருகின்றன. காரணம், கொரோனா வைரஸின் புதிய வகை வேகமாக பரவி வருகிறது. கடந்த வாரங்களில் ஐரோப்பா, அமெரிக்கா, ஆசியா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த புதிய வகை கொரோனாவின் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. புதிய வகையின் பெயர் மற்றும் பண்பு. இந்த புதிய வகை பொதுவாக எஃப்லர்ட் என அழைக்கப்படும் எக்ஸ்பிபி வகை வேரியண்ட் அல்லது பிஏ டூ என்ற தாக் அதிகளவில் பரவக்கூடியதாகவும் சில நாட்களில் பலர் நோய்பட்டுவிடக்கூடியதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. இது இயல்பாகவே பழைய வகைகளை விட வேகமாக பரவக்கூடியதாகவும் இருக்கலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. உலக நாடுகள் எவ்வாறு எதிர்கொள்கின்றன? அமெரிக்கா குறிப்பிட்ட சில மாநிலங்களில் முகக்கவசம் கட்டாயம் செய்யப்படுகிறது. விமான நிலையங்களில் பரிசோதனை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகள், போர்ச்சுகல், இத்தாலி, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் மருத்துவ கட்டுப்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளன. இந்தியா சில மாநிலங்களில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரம் பெறுகின்றன. விமான பயணிகள் பரிசோதனை, மருத்துவ முகாம் போன்றவை நடைமுறைக்கு வருகிறது. சீனா கடுமையான கட்டுப்பாடுகளும் திரும்பிய கண்காணிப்புகளும் அமலாக்கப்படுகின்றன. மக்கள் எதை கவனிக்க வேண்டும்? முகக்கவசம் பயன்படுத்துவது முக்கியம். கைகளை சுத்தமாக வைத்திருத்தல், தடுப்பூசி மற்றும் பூஸ்டர் டோஸ்கள் பெறுதல், மக்கள் அதிகமாக கூடும் இடங்களை தவிர்த்தல். உலக சுகாதார அமைப்பின் W H O கருப்பு குறிப்பு. H O முன்னெச்சரிக்கையாக இந்த புதிய வகையின் பரவலை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. இது தற்போதைய தடுப்பூசி சாய்வுகளில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறதா என்ற கவனிப்பும் மேற்கொள்ளப்படுகிறது. கொரோனா முடிந்துவிட்டது என்று நினைத்த நிலையில் புதிய வகை மீண்டும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. பொதுமக்கள், அரசு, மருத்துவத்துறை ஆகிய அனைத்தும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நேரம் இது. ஒற்றுமையும் விழிப்புணர்வும் தான் பாதுகாப்புக்கான திறவுகோல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.